ராஜேந்திர சோழனின் ஆயிரமாவது ஆண்டு விழா கம்போடியா நாட்டில் வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி கொண்டாடப்பட இருப்பதாக அங்கோர் தமிழ் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அங்கோர் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீனிவாச ராவ் மற்றும் துணைத் தலைவர் ஞானசேகரன் ஆகியோர் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசியவர்கள், ராஜேந்திர சோழன் ஆயிரமாவது ஆண்டு விழாவை கம்போடியா நாட்டில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர். வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி தொடங்கி ஆறு நாள் மாநாடாக இந்த விழா நடைபெற இருப்பதாக குறிப்பிட்டனர். மேலும் இந்த மாநாட்டில் தமிழ் அறிஞர்கள், ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள் என பலரும் பங்கேற்க உள்ளதாகவும், இதில் கருத்தரங்கம், விவாதம், புத்தக வெளியீடு உள்ளிட்டவை நடைபெற இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
ராஜேந்திர சோழன் சரியாக ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த படையெடுப்பு நடத்தி சூரியவர்மனுக்கு உதவி செய்வதற்காகவும், அதற்காக சூரியவர்மன் கம்போடிய மன்னன் வந்து ஒரு தங்கத்தேரையும் பரிசளித்ததா வரலாறு. இந்த இந்த மாநாடு வந்து அடுத்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி முடியுது. இதற்கான மாநாட்டு இதை வந்து யாம் ஃபவுண்டேஷன். இந்த மாநாடு எப்படி ராஜேந்திர சோழனுடைய அந்த வணிகத்தை காப்பதற்காக சென்ற மாநாடுன்றதுனால இதில் நாங்கள் வணிகத்தையும் சேர்த்து இருக்கிறோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் தொழிலதிபர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறாங்க. அந்த வணிகத்தை